அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து அவுட்டரில் பார்த்தீங்கன்னா கிரைன்ஸ் டிசைன் போகிறத பற்றி போய் வீடியோ. இது வந்து த்ரீ ஒன் செவன் சிக்ஸ். இது வந்து அஃபெக்சல் தான் பண்ணுற ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே அஃபெக்சல் தான், வாட்டர் பேஸ் தான் ஃபுல்லாகவே. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லேயர் அப்ளை பண்ணிடணும். பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஆயில் பெயிண்டிங்கு நிறைய இதிலலாம் போ போட்டிருக்கிறோம். இன்றைக்கி வந்து வாட்டர் பேஸில் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டது என்னென்னா, வாட்டர் பேஸில் பண்ணுங்கள், அது பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு கேட்டீங்க. அதுதான் இந்த வீடியோ. இது வாட்டர் பேஸ்லேயும் பண்ணலாம். அது வந்து நம்ம இதில் என்ன பண்ணியிருக்கோம்னா, எக்ஸ்டீரியரில் ரெண்டு கோடு பட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கோடு ப்ரைமரு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இது அப்ளை அதுக்கப்புறம் தான் டிசைன்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து ரெண்டு லேயர் போடணும். இது வந்து பேஸ் கோட் தான் இது ஃபுல்லாகவே. இது வந்து ரெண்டு லேயர், ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் ஒரு லேயர் போடணும். செகண்ட் ஒரு லேயர் போட்டு அதுவும் கா அது ஃபுல்லாகவே ட்ரை ஆன உடனே அதுக்கப்புறம் தான் நீங்கள் டிசைன்ஸ் பண்ணணும். நீங்கள் வந்து அது ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி பண்ணிங்கன்னா என்ன ஆகுனா நமக்கு டிசைன்ஸ் பண்ண முடியாது. இது வந்து ஃபுல்லாகவே வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவும் பண்ணக்கூடாது, ஆயில் பேஸ் கிடையாது. அதிலே வந்து நம்ம அஃபெக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து மூணு கலர் வச்சு ஈஸியாக பண்ணலாம். இது கிரைன் சைட் டிசைன்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம நிறைய வெரைட்டியில் பண்ணலாம். இதில் வந்து நம்ம மூணே கலர் தான், கொஞ்சம் மீடியமான டார்க்கில் வச்சு பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெட்டு ஒன்று, எல்லோ ஒன்று, பிளாக் ஒன்று, இது மூணு கலர் வச்சு பண்ண போகிறோம் ஃபுல்லாகவே. அது ஃபஸ்ட்டு வந்து நம்ம மு முதல்ல ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிங்க. மெயினாக பா இதில் ஸ்டெய்னர் எந்த ஸ்டெய்னர் பண்ண பார்த்தீங்கன்னா மிஷின் ஸ்டெய்னர் தான் வாங்கணும். நார்மல் ஸ்டெய்னர் வைக்க நார்மல் ஸ்டெய்னர் யூஸ் பண்ணக்கூடாது. எமல்ஷனை பொறுத்தளவுக்கு மிஷின் ஸ்டெய்னர் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், அதுதான் நல்லாயிருக்கும். ஏன்னா நார்மல் ஸ்டெய்னர் வாங்கினீங்கன்னா என்ன ஆகுனா சீக்கிரமாக பேட் ஆகிடும். அதுக்காக தான் வந்து எப்பயுமே வந்து மிஷின் ஸ்டெய்னர் வாங்கிக்கிங்க. மிஷின் ஸ்டெய்னர் வாங்கிட்டு ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிங்க. மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண சரி வராது. அதனால் ஃபுல்லாகவே ஒரு கூட மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் பண்ணணும். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா வேஸ்ட் வச்சே பண்ணலாம். ஃபுல்லாகவே வேஸ்ட் வேஸ்ட் வச்சுட்டு நம்ம இதில் நிறைய வெரைட்டியில் ப்ரெஷ்ஷெல்லாம் பண்ணலாம். அதை நிறையா இதுக்குன்னு டூல்லாம் தனியாக இருக்குது. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இது வேஸ்ட்டு, அப்புறம் வந்து ப்ரெஷ்ஷு, இது ரெண்டு வச்சு நம்ம ஈஸியாக பண்ணலாம். அது பண்ணும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் குயிக்காக ட்ரை ஆகும். அதனால் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஸ்லோவாக பண்ணிங்கன்னா குயிக்காக ட்ரை ஆகிடும். அதனால் நீங்கள் எப்பயுமே வந்து ஃபாஸ்ட்டாக வச்சு பண்ணிங்க, அதுதான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேஸ்ட்டில் வச்சு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரெஷ்ஷில் ஒரு லைன் வந்து வாஷ் பண்ணி வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம ப்ரெஷ் வச்சு பண்ணிக்கலாம். இதுவும் வந்து ரெண்டு லேயர் பண்ணிங்க. ஒரு ஒரு லேயர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கவரேஜ் ஆகாது. ரெண்டு லேயர் பண்ணிங்க. இதில் வந்து நம்ம டார்க் கலரை கொஞ்சம் டார்க்காக வச்சு பண்ணிங்க. ஏன்னா அவுட்டரை பொறுத்தளவுக்கு வந்து நம்ம டார்க்காக வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெயிலில் நாலு நாள் அது பேடாகிறது உங்களுக்கு அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா லைட்டு ரொம்ப லைட்டிங்கில் வச்சு பண்ணிட்டீங்கன்னா அது வந்து சீக்கிரமாக பேட் ஆகிடும். அதனால் அவுட்ருனாலுமே நீங்கள் எந்த க மெட்டீரியலில் பண்ணாலும் அவுட்ருன்றது கொஞ்சம் நாளில் கொஞ்சம் ஒரு ஒன் இயர் கொஞ்சம் வருஷம் கணக்கில் போகும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக பேட் ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் டார்க் வச்சு பண்ணிங்கன்னா அது கரெக்டான லெவலுக்கு இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆள் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆயிரும். ஆனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இது வந்து ரெண்டு லேயர் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரெண்டு லேயரு அது ஒரு பேட்ச் முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் இன்னொரு பேட்ச் அதே மாதிரி தான். இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ண உடனே ட்ரை ஆகணும். நீங்கள் ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி பண்ணக்கூடாது. ஒரு ஒரு லேயர் பண்ண பண்ண நீங்கள் ட்ரை ஆக ட்ரை ஆக ஃபஸ்ட்டு கோடு செகண்ட் கோடுன்ற மாதிரி அப்படி பண்ணிங்க, அதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இது ரெண்டு கோடு அப்ளை பண்ணி முடிச்சுட்டு இது ஃபுல்லாகவே ஃபினிஷிங் ஒர்க் பார்த்தா உங்களுக்கே தெரியுது பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கு, art, கோயில் பெயிண்டிங், ஸ்ட்ரக்சர் பற்றி எல்லா ஒர்க்கும் நம்ம போடுவோம். அதேமாதிரி டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, எதுவாக இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம். அதேமாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதேமாதிரி சேனல் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே புரியாது, அதனால் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். பெயிண்டிங், art, டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.